நம்ம அவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க. அதுக்கு தான் அவங்களே இருக்கிறாங்களே. நீங்க நீங்களாவே வாங்க. யாரோட அடையாளத்தையும் நீங்க எடுத்துக்காதீங்க. உங்களோட அடையாளத்தையும் இந்த உலகத்துக்கு நீங்க பதிவு பண்ணிட்டு போங்க.
Hi guys, welcome to Pravin Army Official. நான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நிறைய பேர் 10th 12th வந்து முடிச்சிருப்பீங்க. அவங்க வந்து நெக்ஸ்ட்டு டிகிரி எல்லாமே பண்ணுவீங்க. 10th முடித்தவங்க வந்து அடுத்து 12th முடிப்பீங்க. 12th முடித்தவங்க வந்து அடுத்து டிகிரி பண்ண போவீங்க. இந்த போட்டியான உலகத்தில் வந்து டிகிரி முடித்து வேலை கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து டிஃபென்ஸ் லைனில் ட்ரை பண்ணோம், இப்போலேருந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும். 10th முடித்தவங்க வந்து ஈஸியாக வந்து போலீஸில் வந்து ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி army, navy, ஏர்ஃபோர்ஸ்லேயும் ஜாயின் பண்ணலாம். இந்த agnipath ஸ்கீமுக்கு யார் யார் எலிஜிபிள், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் இனிமேல் கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போது ரீசெண்டாக 10th 12th முடித்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.